திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் நாகர்கோவிலில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஆரல்வாய்மொழிக்கும் காவல் கிணறு என்ற ஊருக்கும் இடையில் முப்பந்தல் உள்ளது. சேர, சோழ, பாண்டியன் ஆகிய மூவேந்தர்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த காலத்தில் இவ்விடத்தில் மூவேந்தரும் ஒன்று கூடி பந்தலமைத்து ஔவை பிராட்டிக்கு விழா எடுத்ததாகவும், இதன் அடிப்படையிலேயே இந்த இடம் முப்பந்தல் என்னும் பெயர் பெற்றதாகவும் இவ்வூர் மக்களால் கூறப்படும் செவிவழிச் செய்தியாகும். இக்கோயிலில் இசக்கியம்மன் சன்னதியும் ஔவையார், விநாயகர், முருகன், சுடலைமாடன் உபசன்னதிகளும் உள்ளன. இக்கோயில் முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பரம்பரை அல்லாத அறங்காவலர் அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது. முப்பந்தலில் கருவறை அம்மன் வடக்கு பார்த்து காட்சி தருகிறாள். கருவறை சுற்றுச்சுவரில் வைஷ்ணவி, துர்க்கை, பிரத்யங்கராதேவி ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். கோயில் சுற்றுப் பிரகாரத்தில் வலம்வாயி விநாயகரும் பாலமுருகனும் ஒளவையாருக்கு ஒளவையாரம்மன் என்ற பெயாயில் தனி சன்னதியும் உள்ளது. முகப்பில் காவல் தெய்வங்களான சுடலை மாட சுவாமியும் பட்டவராயரும் தனி சன்னதியில் உள்ளனர்.